ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில்.
ஏரணியும் காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் உதவி நாராயணர் பாதம் ஆண்டவர் தமக்காய் வேண்டி கையினை முடித்துடையனே
அன்பிற்கினியவர்களே, அகிலத்திரட்டு என்பது நம் இருட்டை போக்கிய புதிய வெளிச்சம், இந்து சமயத்தின் புதிய உதயம், தாளக்கிடப்பாறை தற்காக்கும் தர்மத்தின் அடையாளம், நம் சமூக ஆன்மீக புரட்சியின் நவீன எழுச்சி.
சொன்ன கையிலே ஆண்டவர் தமக்காய் வேண்டி ஆண்டவர் அருளிச் செய்ய அம்மானை அருள்வாக்கு சிவமே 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 தெய்வம் முதலே சிதம்பரம் தவமே சிவமே தவப்பொருளே ஆண்டவர் செல்வார் தம்மை எங்களுட தலைமை தாமே கல்யாணம் செய்த
மனதின் அழுக்கை துடையுங்கள், மண்ணில் வெளிச்சமாகுங்கள் என்ற ஐயாவின் அறைகூவல். விளக்கு ஒளி போல் வீரத்தனமாக வாழ வழிகாட்டும் கலங்கரை விளக்கு. இல்லறத்தை தவம் போல் செய்ய சொன்ன தாரக மந்திரம்.
கொள்வாய் சிவ சிவ.
ஒரு புத்தியாக்கி உள்ளன்னை கொண்டவர்க்கு புது புத்தி ஈந்து பூ உலகில் வாழ வைக்க வந்த ஆன்மாவின் சங்கமம். தர்ம யுகமாக்கி தரணியை ஆள்வதற்கு கர்ம கலியில் கடவுளார் வந்த கதை. கலி என்றால் எலி அல்ல, வலிமாய நினைவு என்று சொன்ன புதிய வேதம். இதயவானில் வைகுண்ட ஆதவன் உதயமாகும் புதிய வழித்தடம். அதை வாசித்து விளக்க உரையாக ஒலிநாடா மூலம் உங்களுக்கு தருகிறேன். அதை கேட்டு வாடியே மனம் அலையா வண்ணம் வளதர்ம புவியில் வாழ்வீர்கள் என்று நம்புகின்றேன். சிவமே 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 சிவமணியே,
தவமே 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 தவ பொருளே.
சீரான கன்னி செய்குமரி நன்னாட்டில்
பாரான தட்சணமே பரமன் குரு தலத்தில்.
போர்மேனி மாயன் தவம் புரிந்து
ஓர்மேனி சாதி ஒக்க வரவழைத்து
நன்னியாய் நானூறு 4 10 8 நோய்
தண்ணீரால் தீர்த்த தர்மமது தனதையும்
செய்திருந்த நன்மை தீங்கு கலி கண்டிருந்து
வயது மூகிந்த கலி மாள வந்தவாறுகளும்
முன்னாள் குரோணி முச்சூரன் உடல் துணித்து
பின்னால் ஈரணியனை பிளந்து இரு கூறாக்கி
ஈரஞ்சி சென்னி ராட்சதரையும் ஜெயித்து
வீரம் செய் மூர்க்கர் விடை தவிர்த்தே துவராம்.
தேசாதி தேசர் சென்னி கவிழ்ந்து பணியோம்
தீசாதியான திரியோதனன் முதலாய்
அவ்வுகத்திலுள்ள அனைவோரையும் வதைத்து
எவுகமும் காணா ஏக குண்டமேகி
பொல்லாத நேசன் பொருளறியாமபாவி
கல்லாத கட்டன் கபட கலியுகத்தில்
பம்பாலனியாயோ மகாதேவர் கண்டேகி
அம்பாரி மக்களுக்கு ஆக இரக்கமதாய்
அருகரத்தோன் வாழும் ஆழி கரையாண்டி
நருகரத்தோனான நாராயணமூர்த்தி
ஒருவெடுத்த நாமோ உலகம் ஏழும் தழைக்க
திருவெடுத்த கோலம் சிவனார் அருள் புரிய
ஈசன் அருள் புரிய இறையோன் அருள் புரிய
மாயன் அருள் புரிய மாதும் அருள் புரிய
பூமாது நமாது புவி மாது போர் மாது.
நாமாது லட்சுமியும் நன்றாய் அருள் புரிய.
சரசுபதி மாது தண்டரள மாமணியே.
அரசுக்கு நிதிருத்தூ ஆத்தாளே அம்பிகையே.
ஈரேழு உலகும் ரட்சித்த உத்தமியே.
பாரேழும் அளந்த பரமேஸ்வரி தாயே.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.